حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور mohamed صلى الله، لا إله إلا الله.
எழுதியிருக்கிறாங்க, சுவனபதியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் உல்லாசமாக இருந்தார்கள். அவர்களுடைய உல்லாச வாழ்வுக்கு காரணமாக முஹம்மது ரசூலுல்லாஹ். அன்பர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிச்சடத்துல வந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுக்கு நசலே ஆதம்னு சொல்லுவோம். ஆதமுடைய நசல் ஒண்ணு இருக்கு, ஆதமுடைய அசல் அது முஹம்மது ரசூலுல்லாஹ் இருக்கு. இது நசல்லுங்க, பிச்சளத்துல வந்தார்கள். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆத்மீக முறையிலே தந்தையாக இருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னமா அனலகும் இன்னமா அனலகும் பி மன்சிலத்தில் வாலித், உங்களுக்கு நான் தந்தையுடைய அந்தஸ்தில் இருக்குகிறேன் என்று சொன்னார். அன்பர்களே, அது வேற. மாக்கான முகம்மதின் அபாஹதி மிருஜாலிக்கும் வேற, ரெண்டையும் போட்டு முடிச்சு போட்டு ஒன்னா குழப்பாதீங்க ஆச்சுங்களா. ஆகவே அன்பர்களே, மணி சற்றேறக்கூடிய இரண்டரை ஆகுது. இப்ப நம்ம என்ன நினைச்சணும்? சில பேர் சொல்லுவாங்க, பேசியே ராவ கழிச்சு விட்டார், ரெண்டு ரக்காத்து மனுஷன் தொழுக விடல, இப்போ விடுறேன், நீங்க தொழுகிற தொழுகையை பாக்குறேன். என்ன அவன் எப்படியானு காத்துக்கிட்டே இருக்கிறான். ஏன் விளங்கி எங்க ஈமான் வந்துருதோ, allah ரசூலுடைய முஹப்பத் வந்துருதோ, காதல் வந்துருதோ, இந்த ஆள்கள் அப்படி விடக்கூடாது. என்ன ஏதோ ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டாச்சு அப்படியே போ, அலமோதிட்டு போங்க, அந்த மாதிரி விட்டாலும் விடுவேன். அதனால ரொம்ப பேர் இந்த மாதிரி சபைகளை குறை சொல்லிவிடுறாங்க. என்ன போய் பார்த்த லைலத்துல் கத்ர், அங்கே வெறும் பேச்சு தான். அவர் பேசினார், இவர் பேசினார், பேசிவிட்டு கடைசியில துவா ஓதிட்டு அனுப்பிச்சு போயிட்டாங்க. யாரும் பத்து ரக்காத்து தொழுது. அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களே பன்னிரெண்டு வருஷம் தொழு வைக்கல. பன்னிரெண்டு வருஷம் ஈமானை திணித்தார்கள், ஈமானை புகட்டினார்கள். அதற்கு பிறகு தொழுகை கிடைச்சால் அம்பு அம்பு தைக்கும் போதும் தொழுகை விடையில். இப்ப ஈமான கொடுக்காம தொழுகையை கொடுத்தா கீழே போட்டு போறாங்க, அது மதிப்பு இல்லாம போறாங்க. அதனால நீங்க ஈமான ஹயாத்தாக்குங்க, கல்ப ஹயாத்தாக்குங்க, ஈமான் பக்கம் வாங்க. இப்ப நான் பயான சுருக்கமா பூசரி இமாம் பூசரி இமாம் நாயகம் புர்தா ஓதுனார்கள். அவங்க என்ன சொல்றாங்க? وَلَنْ يَضِيقَ رَسُولَ اللَّهِ جَاهُكَ بِي إِذَا الْكَرِيمُ تَجَلَّى بِاسْمِ مُنْتَقِمِ. என்ன சொல்றார்கள்? நாயகமே, அல்லாஹ்வுடைய ரசூலே, நாளை மஹ்ஷர் மைதானத்தில் மறுமையில் அல்லாஹு தஆலா முன்தகிம், குற்றவாளிகளை தண்டிக்க கூடியவன் என்ற அந்த தோரணையில் அல்லாஹ் தஜல்லி செய்வானே, முத்தஜல்லி ஆவானே. இதல் கரீமு தஜல்லா பிஸ்மி முன்தகிமி, அல்லாஹ் தான் அன்றைக்கு தஜல்லி செய்வான், அல்லாஹ் தான் வெளியாவான். ஆனால் குற்றவாளிகளை தண்டிக்கக்கூடிய நிலையில வெளியாவான். யா ரசூலல்லாஹ், அந்த நாளையில் எனக்காக பரிந்துரைக்கிற விஷயத்திலே உங்களுக்கு அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிற உயர்வு கண்ணியம், உங்களுக்கு ஒரு அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே, அது கிட்டுமையாக ஆகாது, அது அந்த நேரத்தில் சுருங்கி போகாது அப்படின்னு அர்த்தம். நான் அதை நம்பி தான் வாழ்றேன் என்று சொல்லுகிறார்கள் பூசரி இமாம் அவர்கள். விளங்குச்சுங்களா?
ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத்தை நம்பி வாழ்றேன்னு சொன்னாங்க. அன்பர்களே, நீங்க எல்லாரும் இந்த புனிதமிக்க லைலத்துல் கத்ரை வாங்கி கொடுத்த அந்த பெருமானாரை மதிக்க கத்துக்குங்க. அவங்க வாங்கி கொடுத்தாங்க, அந்த இரவை மதிக்கிற முறையும் சொல்லி கொடுத்துட்டாங்க. நான் ஆரம்பத்துல சொன்னேன், இப்போ சொன்னா மகரிப் பிறகு சொன்னு தெரியாது. லைலத்துல் கத்ருடைய நிர்ணயிப்பு அது எந்த இரவு என்ற நிர்ணயிப்பை குறிப்பை சொல்லுவதற்காக வந்தார்கள். வீட்டை விட்டு ரெண்டு சஹாபாக்கள் சண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் குஸ்தி அடிச்சுட்டு இருந்தாங்க. பெருமானார் மௌனம் சாதிச்சிட்டாங்க. சண்டை ஓஞ்சிச்சு. சொன்னார்கள், லைலத்துல் கத்ர் இன்ன இரவு என்ற நிர்ணயிப்பை allah இறக்கி வைத்தான். உங்களுடைய சச்சரவின் காரணமாக அந்த குறிப்பை allah உயர்த்தி விட்டான். இப்போ பல ஹதீஸை வச்சு இருபத்தி ஏழு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் போலனா, லைலத்துல் கத்ருடைய நிர்ணயிப்பு அது எந்த இரவு என்ற குறிப்பை தாயினை allah உயர்த்தி விட்டான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டார். நாம் எல்லோரும் அகில உலகம் லைலத்துல் கத்ர ரமலான் இருபத்தி ஏழுல கொண்டாடுறோம். allah அதை லைலத்துல் கத்ராவே கபூல் செஞ்சுக்கிறான். இது பேச்சு வேற, இது பேச்சு வேற. ஏன் அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? லைலத்துல் கத்ர் மாதிரி ஒரு உயர்ந்த வஸ்து இல்லை, அப்படிப்பட்ட உயர்ந்த வஸ்துவும் நீங்க செய்யக்கூடிய குற்ற குறைகளால பாதிக்கப்படும், அதனுடைய அந்தஸ்து உயர்த்திடலாம். அப்ப நீங்க உங்களுக்கு மத்தியில சண்டை சச்சரவு செய்யாதீர்கள், ஒருத்தர் ஒருத்தர் துரோகம் செய்யாது, நோவினை செய்யாதீர்கள். அது இந்த மாதிரி நல்ல காரியங்களை கெடுத்துறது நமக்கு கத்து கொடுத்துட்டாங்க. நான் இப்ப செய்யறேன், சலவாத்து சொல்லுங்கன்னு சொன்னான் அப்துல் கனி ஆலிம் சாக்கு allah ரஹ்மத் செய்யட்டும், அல்லாவே ரஹ்மத் செய்வான். நான் இடையில ஒரு தடவை சொன்ன செலவாத்து ஓதுங்க. இப்ப நான் எப்ப தண்ணி குடிச்சாலும் செலவாத்த ஆரம்பிச்சிடுறேன். அதனால பல பேர் செலவாத்து ஓதுற பாக்கியம். அப்ப யாரு நற்காரியத்தை அடுத்தவனை செய்ய தூண்டுவார்களோ, அத்தாலு அலல் ஹைரி கஃபாயிலி, நன்மையை செய்யும்படியாக ஒருத்தரை தூண்டுனா அந்த தூண்டியவரும் அந்த நன்மையை செய்தவரை போல ஆயிடுறார். இது பெருமானாருடைய பொன்மொழி. அப்ப ஆஹோ செலவாத்து ஓத சொல்லி தூண்டுனா அதன் காரணமாக நீங்க செலவாத்து ஓதுறீங்க. ஆனா நான் சபையை பார்க்கறது சில பேர் தான் ஓதுறேன். சில பேர் ஏன் நாம நாவ அசைச்சு சிரமம் கொடுக்கணும்? எந்த நபிக்கு செலவாத்து ஓத யோசிக்கிறோம்? எந்த நபிக்கு நம்ம காலில் முள்ளு குத்துனா தாங்காதோ அந்த நபியுடைய பேர்ல செலவாத்து ஓதுற நம்ம யோசிக்கிறோம். அன்பர்களே, அந்த நபி இரா காலங்கள் அன்னை ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஒரு நாள் ரசூலுல்லாஹ், ஒரு நாள் பெருமானார் உணவருந்தி கொண்டிருந்தார்கள், பசியாரி கொண்டிருந்தார்கள், இடையிடையே அழுது கொண்டிருந்தார்கள், சாப்பிட்டு கொண்டும் இருந்தார்கள், அழுது கொண்டும் இருந்தார்கள். அப்ப நான் கேட்டேன், யார் ரசூலுல்லாஹ் சாப்பிடும் பொழுது என்ன அழுகன்னு கேட்டேன். உடனடியாக சொன்னார்கள், ஆயிஷாவே சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன், ஊடூட என் உம்மத்துடைய ஞாபகம் வருது, நாளை மறுமையில என் உம்மத்துடைய கஷ்டங்கள் சிந்தனைக்கு வருது, என்னால அழுகாம இருக்க முடியலன்னு சொன்னார்கள். அந்த நபி அவர்கள் மீது சலவாத்து சொல்ல உன் நாவு கூசு. நண்பர்களே, இந்த சோம்பேறித்தனம் பத்னஸ், இது நசீபு கெட்ட நிலை. பெருமானாருடைய திருநாமம் சொல்லப்பட்டு சலவாத்து ஓதப்படாவிட்டால், அந்த சந்தோஷத்துல சலவாத்து ஓதாவிட்டால் அவன் கடை சேருவதற்கு வேற வழியே இல்லையா.
மன் துகிர்து இந்தஹு ஃபலம் யுஸல்லி அலைய ஃபஅபதஹுல்லாஹ். ரசூலுல்லாஹ்வுடைய திருநாமத்தை கேட்டு ஸலவாத்து சொல்லப்படாவிட்டால், ஸலவாத்து ஓதாவிட்டால் அவனை allah ரஹமத்தை விட்டு தூரமாக்கட்டும் என்று ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் பத்வா செய்ததாக இந்த ரமதானுடைய சிறப்புகள் ஒரு ஹதீஸ்ல வருது. ஆகவே பயந்து கொள்ளுங்க, ஸலவாத்துடைய பரக்கத்தை விளங்கி கொள்ளுங்க. நாம் ஸலவாத்து வயசுல ஒரு தடவை ஃபர்து, வயசுல ஒரு தடவை ஸலவாத்து கட்டாயம் ஃபர்து இருக்கு. ஆயத்தை அமர்ச்சி ஒவ்வொரு சபையிலும் அந்த பெருமானோட திருநாமத்தை கேட்கும் போது ஆனந்தத்துடன் ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். நாவே அதுக்கு தான் கொடுத்தாலாம். ஒரு ஒரு ஆரிஃப் எழுதியிருக்கிறார், நபிக்கு யாதுக்கு ஹாத்திர் ஹுதானே மோமே ஜபான் ரக்தி. இந்த ரெண்டு உதடுக்கு மத்தியில நாவு வச்சான்னு சொன்னா தான் நபிய புகழத்தான் allah வச்சான், நீ விளங்கேட்டார். அன்பர்களே, நீங்க அல்லான்னு சொல்லி பாருங்க, allah allah சொல்லுங்க, சொன்னீங்களா? உதடு உதடு ஒட்டாது, நாக்கு மேல் மனசுல போய் படும். allah allah, உதடு நாவு இருக்குன்னா மேல் மனசுல மோதும். ரசூல்லா பேர் சொல்லுங்க, mohamed. Hi hi. அப்ப அந்த ரசூலுடைய பேர் எப்படி அமைச்சிட்டானா, சொன்ன உடனே ஒரு உதடு மறு உதடு முத்தம் போட்டுக்கிட்டான். ரசூலுடைய பேர் எல்லாம் அப்படி வச்சு தான் பேர் அப்படி வச்சுக்கிட்டான், மேல் முரசுல மோதுற மாதிரி ரசூலுடைய பேரை முத்தம் போடுற மாதிரி வச்சுக்கிட்டான். நமக்கு அது விளங்கவே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர்ல சஃபா ஸலவாத் ஓதிவிட்டா என்ன சொல்றாங்க சர்க்கார்? மன் சல்லா அலைய, மன் சல்லா அலைய, யார் என் பேர்ல ஸலவாத் ஓதுவானோ வஜபத் லஹு ஷஃபாத்தி, அவனை ஷஃபாத் செய்து என் பேர்ல பொறுப்பாயிடுச்சு. நாளை மறுமையில் அவனை கைபிடிச்சு சொர்க்கத்தில் அழைச்சிட்டு போவான். அன்பர்களே, நாம எவ்வளவு சோம்பேறிகளாக ஆயிட்டோம், எவ்வளவு நசீபு குறைந்தவர்களாக ஆயிட்டோம். அந்த ஸலவாத்துடைய சிறப்பு கிதாபில் எழுதியிருக்கு. ஒரு கஷ்புடைய மகன், கஷ்பு ஹுஜ்ஜத் இல்லை இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டார்கள் பெரியவர். கஷ்புடைய நாதா அந்த தேனீக்களை பார்த்து கேட்டாங்களா, நீங்க கூட்டுல தேன் கொண்டாந்து சேர்க்கிறீங்களே, இது எல்லா பூக்களையும் தானே தேன் எடுக்கிறீங்க, புளியம் பூலையும் எடுக்கிறீங்க, வேப்பம் பூலையும் எடுக்கிறீங்க, எல்லா பூலையும் உட்காந்து சாறு எடுத்துட்டு வர்றீங்க, எல்லா பூலையும் தேன் இருக்கான்னு கேட்டாங்களாம். அப்ப அந்த ஈக்கள் சொன்னதாம் என்ன, எல்லா பூல நாங்க தேனை தேட இல்லை, தேனுக்கான சாரை தான் தேடும். தேனை உற்பத்தி செய்வதற்குள்ள மகரம் அந்த இனிய சாறு பூக்கள்ல தான் எல்லாம் வச்சிருக்கு. அதனால நாங்க எல்லா பூலையும் சாறு எடுத்துட்டு வரோம், தேன் எடுத்துட்டு வரோம். அப்ப அந்த நாதா கேட்டார், நீங்க சாரை எடுத்துக்கொண்டு தேனாக எப்படி மாற்றுகிறீர்கள்? அப்ப அந்த ஈக்கள் பதில் சொல்லிச்சாம், நாங்கள் அந்த சாரை உறிஞ்சி கொண்டு வந்து கூட்டில் சேர்க்கும் வரை பெருமானார் மீது சலவாத்து சொல்லுகிறோம், அது தேனாக மாறிவிடுகிறது. Hi hi hi. நீ சலவாத்து சொன்னா உன் உள்ளத்திலே ஞான தேன்மழையை பெய்யா.
இர்ஃபான் தேன் மழையா உள்ள பொழிய ஆரம்பிச்சிடும். ஆனா நம்ம நசீபு குறையுது. நண்பர்கள், புனித makka இரவு இல்லை பாருங்க. நாம இப்ப நின்று ஐம்பது ரக்கா தொழுவை இல்லை, இடையிடையிலே நூறு தடவை ஐம்பது தடவை சலவாத்து சொல்ல போறோம் இன்ஷா allah. இப்பவே அப்துல் கனி அலிம் ஷா பதினஞ்சு தடவை சொல்ல வச்சுட்டாங்க. இடையிடையில ரசூலுல்லாஹ்வுடைய பேர் கேட்கணும், சலவாத்து சொல்லுவோம். இப்படியாக பயான் முடிகிற வரைக்கும் ஒரு நூறு தடவை சலவாத் சொல்லிவிட்டா இன்னைக்கு லைலத்துல் கத்ர்ல நம்ம இபாதத்து செஞ்சதாக ஆயிடுச்சு. இதை விட பெரிய இபாதத்து இல்லைங்க. ஏன்? அல்லாஹ்வும் மலக்குகளும் அதான் செய்யறாங்க. நானும் என் மலக்குகளும் தொழுகிறோம், நீங்க தொழுன்னு சொல்லுங்க. நானும் என் மலக்குகளும் ஹஜ்ஜி செய்யறோம், நீங்க செய்யுங்கன்னு சொல்லு. நானும் என் மலக்குகளும் ஜக்காத்து கொடுக்குறோம், நீங்க கொடுங்கன்னு சொல்லி. நானும் என் மலக்குகளும் நோன்பு வைக்கிறோம், நீங்க வைங்கன்னு சொல்லி. நானும் என் மலக்குகளும் செலவாத்து சொல்றோம், நீங்களும் சொல்லுங்க. செலவாத்து சொல்றது allah செய்யற வேலைங்க. அல்லாஹ்வும் மலக்குகளும் செய்யற வேலை அது. அந்த வேலையை நமக்கு allah கொடுத்தான். ஏன்னா அவனால முடியலன்னு சொன்னானா? நானும் மலக்குகளும் ரொம்ப நாளா சொல்றோம், நானும் மலக்குகளும் ரொம்ப நாளா சொல்றோம், என்ன அசந்து பண்ணனா? அதனால கொஞ்ச நாளைக்கு நீங்க சொல்லு அப்படி சொன்னானா? இல்ல, அறிவாளிகளே விளங்கிங்க. நான் எதை உங்களை செய்ய சொல்றேன், நானும் மலக்குகளும் எதை செய்யறோமோ அதை செய்ய சொல்றேன். நீங்க புத்தி படிக்கிறதுக்காக சொன்னேன். நானே செய்யறேன்னு சொன்ன அந்த வேலை எவ்வளவு உயர்ந்ததா இருக்கும், எவ்வளவு நல்லதா இருக்கும். நண்பர்களே, கிதாப் ஃபலாயில் ஹஜ் கிதாப்ல எழுதியிருக்கிறாங்க, பெருமானாருடைய ரவுதாவுக்கு ஃபஜர்ல எழுபதாயிரம் மலக்குகள் வர்றாங்க. எத்தனை மலக்குகள்? எழுபதாயிரம் மலக்குகள் ஃபஜர்ல வர்றாங்க. மகரிப் வரைக்கும் இருக்கிறாங்க சலவாத்து சொல்லிக்கிட்டு. சலவாத்தும் சலாமும் இதை தவிர வேற வேலை கிடையாது. இருந்துச்சுல? மகரிபுக்கு எழுபதாயிரம் மலக்குகள் வர்றாங்க. இந்த எழுபதாயிரம் போயிடும். பெருமானார் ரவுதாவில மறைந்து இன்றைக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஒவ்வொரு நாளும் காலையில எழுபதாயிரம் வர்றாங்க, மகரிப் போயிடுறாங்க. மகரிபுல எழுபதாயிரம் வந்து இரவெல்லாம் சலவாத்து சலாமும் சொல்லி ஃபஜர்ல போயிடுறாங்க. அதுல என்ன எழுதியிருக்கிறாங்க? ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆகியும் இதுவரை ஒரு தடவை வந்தவர்களுக்கு மறு சான்ஸ் கிடைக்கலையா? ஏ allah கிட்ட மலக்குகள் அவ்வளவு பேர் இருக்கிறாங்க. வமா யாலமு ஜுனூத ரப்பிக இல்லாஹு, மலக்களுடைய எண்ணிக்கை உங்க ரப்ப தவிர யாருக்கு தெரியாதுட்டாங்க. ஆகையினால எல்லா மலக்குகளுக்கும் அந்த சான்ஸ் கொடுக்க வேண்டியதா இருக்கு. ஃபஜர்ல எழுபதாயிரம் பேர் வந்து, ஏன்னா நாம சோம்பேறித்தனப்படுறோம், அதுக்காக சொல்ல வர்றேன். நம்ம தயவுல நபி இல்லை, அல்லாவே சலவாத்து சொல்றாங்க. allah சலவாத் சொல்லணும்னா allah அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது allah ஓதுவானா? அல்லாஹ்வுடைய ஸலவாத்து ரஹமத்தை நாசில் செய்யணும். அல்லாஹ்வுடைய ஸலவாத்து ரஹமத்தை இறக்குறதுங்க. தான் ஹபீப் நாயகம் பேர்ல allah ஓயாம ரஹமத்தை இறங்கிட்டே இருக்கிறான். நண்பர்களே, ரஹமத்தே ரஹமத்தா அந்த வாசல்ல. நாம ஸலவாத்து ஓதுனா நம்ம நாவு சுத்தமாகுது, கல்பு சுத்தமாகுது, ரூஹு சுத்தமாகுது, அல்லாஹ்வுக்கு சந்தோஷம் வருது, நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு போகும். எவ்வளவு பாவம் மன்னிப்பானா?
பத்து பாவம் மன்னிப்பானா, பத்து நன்மைகளை பத்து நன்மைகளை எழுதுவானா, பத்து தரஜா உயர்த்திப்பான். ஓ allah Akbar. ஒரு தடவை ஸலவாத் சொன்னான், சல்லல்லாஹு அலைஹி அஷர மர்ரா, அந்த ஸலவாத்து சொல்ற பேரு பத்து ரஹமத் allah இறக்கி வைப்பான். அன்பர்கள், இப்ப ஷைக்கு சொல்லி கொடுத்தபடி இருநூத்தி ஐம்பது ஸலவாத்து ஓதக்கூடிய ஒரு முரீது வீட்டுல ரஹமத் இருக்குமா, கஷ்டம் இருக்குமா? ரஹமத்தே ரஹமத்தா தான் இருக்கும். ஆனா அந்த ஓதுற ஸலவாத்து ஏண்டா முரீது வாங்கணும்? இருநூத்தி ஐம்பது ரூபாய் செலவாத்து வேற ஓத சொல்லிட்டாங்க சர்க்கார். நூத்தி ஐம்பது ஆகிலும் ஓதலான்னு பார்த்தா அதுவும் முடியல. ஏன்னா நசீபு குறவு, நசீபு குறவு, பது நசீபு. நாம அழுகணும், allah கிட்ட அழுகணும், கெஞ்சணும். யா allah, எங்க நாவுகளுக்கு உன் ஹபீபு நாயகத்தை புகழ்ற நசீபு கூட அல்ல, உன் ஹபீபு நாயகத்துல சலவாத்து சொல்ற பாக்கியத்தை எங்க நாவு கூட அல்ல. நாங்க சாவும் போதும் உன் நபி பேரை சொல்லிக்கிட்டே போகணும், நாங்க மரணிக்கும் போதும் உன் நபி பேரை சலவாத்து ஓதிக்கிட்டே போகணும். அந்த நசீபு allah கிட்ட கேளுன்னு கொடுப்பாங்க. சரித்திரம் கேட்டுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு கெட்ட மனுஷன் மொத்தம். மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு கெட்ட மனுஷங்க, மக்கள் பார்க்க பல லட்சக்கணக்கான பாவங்கள் செஞ்ச ஒரு மனுஷன் மௌத்தா போயிட்டான். கெட்ட மனுஷன் இல்லைங்களா? அதனால ஜனங்க கோபத்தோட வெறுப்புடனே அவனை கழுகி குளிப்பாட்டி மையத்தாங்கொல்லையில அடக்காம காலில் கைத்த கட்டி இழுத்து கொண்டு காட்டுல வீசிட்டாங்க. நாய் நரி தின்ட்டு போ. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வஹி செய்தான் allah, மூசாவே என்னுடைய நபியே, காட்டிலே என்னுடைய வலி ஒருவர் மரணம் அடைந்து கிடக்கிறார். அன்பர்களே, மக்கள் பார்க்க மாபாவங்களை செய்த அந்த மாபாவியை allah என்ன சொல்ற வகையிலே, காட்டிலே என் வலி நேசர் ஒருவர் மரணம் அடைந்து கிடக்கிறார், மூசா நீங்க சென்று அவர்களை கழுகி குளிப்பாட்டி முறைப்படி அடக்குங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் தங்க உம்மத்துல ஒரு கூட்டத்தை அழைச்சிட்டு வந்தாங்க. ஜமாத் போய் அவரை எடுத்து அடக்குவோம். வந்து பார்த்தார்கள், பிரேதம் கிடக்கு. சொன்னாங்க, இவரை தூக்குங்க குளிப்பாட்டு கொண்டு. அந்த உம்மத்து மறுத்துட்டாங்க. ஏன்னா அந்த உம்மத்துக்கு அப்படி ஒரு பழக்கம் இருந்துச்சு. ஒரு தடவை ஜிஹாதுக்கு அழைச்சிட்டு போனாங்க, வழியில உட்காந்துட்டான். ஜிஹாதுக்கு அழைச்சிட்டு போனாங்க, வழியில உட்காந்துட்டான். மூசா நீங்களும் உங்க ரப்பும் போய் சண்டை போடுங்க. காத்துல அந்த ரப்புக்க இன்னா ஹாஹுனா காயுது, நாங்க இங்கேயே உட்காந்துக்குவோம், நீங்களும் உங்க ரப்பும் போகணும். ஏன்னா அப்படி ஒரு பழக்கம் இருந்துச்சு அந்த உம்மத்து. பெருமானார் பத்ர் யுத்தத்தை பத்தி ஆலோசனை செய்தார்கள் சஹாபாக்கள். ஹஜரத் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறேன் எழுந்தார்கள். யா ரசூலல்லாஹ், நாங்கள் மூசாவுடைய உம்மத்தினர்கள் அல்ல, நாங்க மூசாவுடைய உம்மத்துல நாயகமே, நீங்களும் உங்க ரப்பும் போய் சண்டை போடுங்கன்னு சொல்ற உம்மத்தில் நாங்க நாயகமே, தாங்கள் உத்தரவு கொடுத்தால் சமுத்திரத்தில் குதிக்க செல்ல குதிப்போம், இந்த மலையில மோதிக்கொள்ள சொன்னால் மோதிக்கொள்வோம், நாங்கள் தயாராக இருக்கிறோம், தாங்கள் தயங்க வேண்டாம், புறப்படுவோம். அன்பர்களே, அந்த மாதிரி உம்மத். பத்ர் யுத்தம் ரமலான்ல நிகழ்ச்சி பிறை பதினேழு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜரத் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்களும் அந்த ஜிஹாதுல கலந்து கொண்டார்கள். கணக்கெடுங்க, எத்தனை பேர் ஜிஹாதுக்கு லாயக்காக இருக்கிறாங்க, தகுதி உள்ளவர்கள் கணக்கெடுங்க. பத்ர் யுத்தத்துக்கு ரசூல்லா போகையில நீங்க ஒரு சரித்திரம் உண்மையை விளங்கிங்க, பேச்சு வந்துருச்சு, இட பேச்சா வந்துருச்சு. அது அதாவது குறைஷிகள் மக்காவில இருந்து ஷாம் தேசத்துக்கு போனா ஒரு கூட்டம். எதுக்காக போனா, ஷாம் தேசத்துல போய் தேவையான ஆயுதங்களை வாங்கி மக்காவில போய் படையை திரட்டி மதீனாவுடைய முஸ்லீம்களை தாக்கணும்னு திட்டம் போட்டு போனான். அதை வஹி மூலமா எல்லாம் நபிக்கு தெரியப்படுத்தினான். அதனால பெருமானார் தங்களுடைய சஹாபாக்களை கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி திட்டத்துல ஒரு கோஷ்டி போறான், அவர்களை வழி மடக்கிடணும், போகவே விடக்கூடாது. என்ன சொல்றீங்கன்னா யாரு சொன்னா நல்லதுன்னு கேட்டான். அவன் என்ன செஞ்சான், அந்த போற கூட்டம் சாமான் வாங்கிட்டு வந்தவன், அதுல ஒருத்தனுடைய பேரு பேர் மறக்கிறேன், அவன் அங்கிருந்து ஓட்டமாக தப்பி மக்காவுக்கு ஓடி தான் ஒட்டகையுடைய மூக்கையும் அறுத்து ரத்தம் சிந்த வச்சு அதை தன் மேலெல்லாம் பூசிக்கிட்டு அங்கே போய் சொன்னா, காஃபிர்களே உங்களுக்கு மானம் இல்லையா, ரோசம் இல்லையா, இந்த மாதிரி நபி வழி நாம கொண்டு வந்ததெல்லாம் புடுங்கிட்டாங்க, எங்களை ஆளுகளெல்லாம் காயப்படுத்திட்டா போனோம், நீங்க எல்லாம் புறப்படுங்க. அந்த மாதிரி வந்ததுதான் சண்டை. அதாவது அதாவது என்ன சொல்லுங்க, அதுக்கு புறப்ப வேண்டாம், அதாவது பொய்யான வதந்திகளை பரத்தி அவர்களை திரட்டிக்கிட்டு வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் சொன்னாங்க, நம்மள எத்தனை பேர் தகுதியா இருக்கிறாங்க பாருங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் எண்ணி இப்படி சொன்னாங்க, யார சொல்லா, முன்னூத்தி பதிமூணு முன்னூத்தி பதிமூணு ஜவான்களும் வாலிபர்களும் இரண்டு குழந்தைகளும் இருக்கிறாங்க, இரண்டு சிறுவர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சிறுவர்களுக்கு ஜிஹாதுக்கு என்ன சம்பந்தம்? யார் அந்த ரெண்டு சிறுவர்கள் கொண்டாங்க முன்னால்ட்டாங்க. அந்த ரெண்டு சிறுவர்கள் முற்படுத்தப்பட்டார்கள். ஒருத்தருக்கு வயசு ஒன்பது, ஒருத்தருக்கு வயசு ஏழு. ஒன்பது வயசு உடையவருக்கு பேர் முஆஸ் ரலியல்லாஹு தஆலா. அந்த ஏழு வயசு உள்ளவருக்கு பேர் முஅவ்வஸ். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. சர்க்கார் சொன்னாங்க, நீங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைகள், நீங்க போயிடுங்க. ஏன்னா நாங்க அவர்களை தடுக்க வந்தோம், அது சண்டையாக மாறிடுச்சு. இப்ப ஜிஹாது செய்ய வேண்டிய அவசியம் வந்துருச்சு. நீங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளைகள் பேர்ல ஜிஹாது ஃபர்துல போங்கட்டாங்க. ஹஜரத் முஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலே, தாங்க அனுமதி கொடுத்தா நான் செய்தி சொல்றேன், நான் வயசுல சின்ன பிள்ளை, உங்க விரோதி மேல பாயிறதுல நான் சிங்கம் யார சொல்லலாம், ஆகையினால என்ன என்ன வீட்டுக்கு போக சொல்லாதீங்க நாயகமே, என்ன சேர்த்துக்குங்க. சர்க்காருக்கு இறக்கம் வந்துருச்சு. சரி, அப்படி ஒரு சிங்கம் வேணும் சேர்த்துக்கிட்டான். ஒன்பது வயசு, allah அக்பர். அவங்க தம்பியை போக சொல்ல முஅவ்வஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நீங்க போக மாட்டான். அவங்க சொன்னா, யார சொல்லா, என் அண்ணனை சேர்த்துக்கிட்டு என்ன போக சொல்றீங்க நாயகமே, இல்ல அவர் நல்ல வீரமா இருக்கிறாரு அதுக்காக சேர்த்துக்கிட்டு. அப்ப இவர் சொன்னார், யாரு சொல்லா, நானும் வீரமா இருக்கு நாயகமே, சிறு வயசை பத்தி நீங்க பாக்காதீங்க, என்கிட்ட வீரம் இருக்குண்டா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்ப நீங்க முஆஸ் கூட உங்க அண்ணன் கூட குஸ்திக்கு நின்று பீட் பண்றீங்களா?
எப்படி கமாண்டர் சீஃப் தேர்ந்தெடுக்கிறாங்க பாருங்க பட்டாளத்துக்கு ஆள்களை. நீங்கள் எனக்கும் வீரம் இருக்குன்னு சொன்னீங்களே, மாச நான் சேர்த்துக்கிட்டேன், நீங்க அவரை பீட் பண்ணி காமிக்கிறீங்களாண்டா கோதாவுக்கு. யாரு சொன்னா நீங்க உத்தரவு கொடுத்தா நான் செய்யறேன். சர்க்கார் உடனே மைதானத்தை, பாலைவனம் தானுங்களே, இடத்த குறிப்பிட்டுட்டாங்க, நில்லுங்க ரெண்டு பேரும் நின்று. ஹசரத் முஅவ்வஸ் தம்பிக்காரர் அண்ணன் கோதாவில் இருந்தார் முஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. பக்கத்துல போய் சொன்னாங்க, அண்ணன் நீங்க அண்ணன் நான் தம்பி, என்ன நீங்க மட்டும் ஜிஹாதுக்கு போய் நான் வீட்டுக்கு போனா என் மனசு தாங்காது. இப்ப சண்டையில நீங்க தான் ஜெயிப்பீங்க, அது எனக்கு தெரியும். ஆனா நீங்க மெதுவா நான் தட்டின உடனே கீழே படுத்துருங்க, நான் பீட் பண்ணிடுறேன். ரெண்டு பேருமா சேர்ந்து ரசூலுல்லாவுடைய விரோதியை ரெண்டு பேருமா சேர்ந்து கிழிச்சு விடுவோம், நாம ரெண்டு பேருமா சேர்ந்து குர்பான் ஆயிடுவோம். அன்பர்கள் மெதுவா போய் யுத்த களத்துல அந்த கோதாவுல நின்றுகிட்டு அண்ணன் ரகசியம் பேசுறாங்க. சர்க்கார் புரிசிப்பா சிரிச்சுக்கிறாங்க, நல்லா இருக்கு. என்ன சொல்ற, அண்ணன் நீங்க தான் ஜெயிப்பீங்க, கொஞ்சம் நான் லேசா தட்டுறேன், நீங்க மல்லாந்துருங்க, நான் ஏறி உட்காந்துக்கிறேன், நெஞ்சில பீட் பண்ணிடுறேன், ரசூல்லா என்னையும் சேர்த்துக்குவாங்க, நாம ரெண்டு பேருமா சேர்ந்து ரசூலுல்லாவுடைய அந்த விரோதி அபூ ஜஹில கிழிச்சு விடுவாங்க. அன்பர்களே, அந்த பாரம்பரியத்துல வந்துடும். இப்ப ஏதாகிலும் கட்டம் வந்தா நான் தஸ்பி ஓதிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க எல்லாம் போங்க. இவர் இருந்து தஸ்பி ஓதுறாரா கியாம நாள் வரைக்கும்? ஏன் ஓதுற? வாழ் நிழல்ல சொர்க்கம் காத்துக்கு, ஷஹாதத்துல சீக்கிரம் சொர்க்கம் இருக்கு. அதுக்காக எல்லாரும் அவசரப்படுங்க சண்டைக்கு போவேனா. அவசியம் வந்தால், தேவைப்பட்டால், அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு தேவைப்பட்டால், இஸ்லாத்தை பாதுகாக்க தேவைப்பட்டால் என் உயிரை அர்ப்பணிக்க மாட்டேன், அதுக்கு நான் போக மாட்டேன் என்று ஒரு மனுஷன் உள்ளத்துல நினைப்பானேயானால் அவனை நயவஞ்சகன் என்று மார்க்கம் முனாஃபிக்கப்படும். அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். அதுக்காக திடீர்னு போய் எங்கேயும் வம்ப வளர்க்க வேண்டியதில்லை. அவசியம் வரும் பொழுது இங்க இருந்து என்ன செய்வேன்? இதே மொச்சக்கொட்டை, இதே கருவாடு, இதே கொத்தமல்லி கீரை, இதே மிளகா மல்லி, வேற என்ன? இதை விட வேற கதி இல்லை. சுஹதாக்கள் யார்? யூர்ஸகூன். அல்லாஹ் சொன்னா அவர்களை மையத்தண்டு கூட சொல்லாதப்பா, அவர்கள் இரணம் அடிக்க அது சோன உணவை சாப்பிடுறாங்க. இந்த மொச்சக்கொட்டை, இந்த கருவாடு, கத்திரிக்காய் இல்ல. அதனால அன்பர்களே, இங்க இருந்தாலும் எப்பவும் ஆறுல சாவு நூறுல சாவு என்னைக்கோ நாளைக்கு மவுத்து இருக்கு. சஹாபாக்கள் எல்லாம் விலை கூறி உயிர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில். அதுக்காக எல்லாரும் சண்டைக்கு போங்க, சண்டைக்கு கிளப்பி விட தயாராகிறேன்னு அர்த்தம் இல்லைங்க. ஈமானில விறுவிறுப்பு வைங்க. allah ரசூலுக்காகவே வாழணும், allah ரசூலுக்காக அர்ப்பணம் ஆயிடணும் தேவைப்பட்டால். விளங்குச்சுன்னா அது allah ரசூலுக்கு ஒரு பக்கம். கிதாபுல நான் பார்த்தேன், உன்னுடைய ஷைக்குக்காக உன்னுடைய ஷைக்குக்காக உயிரையே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துட்டால் தாராயன்கி சாதத் ஈருலகிலும் சீதேவியா போயிட்டே எழுது. உன் ஷைக்குக்காக உயிரையும் அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படி வந்துட்டால் நீ ஈருலகிலையும் சீதேவியாக போயிட்டியா. அன்பர்களே, இது மகான்கள் எழுதியிருக்காங்க. ஆச்சுங்களா அன்பர்களே? இப்ப மணி சற்றேறக்குறைய மூணு ஆகுதுங்க. துவா இருக்கு, சலாம் வைத்திருக்கு, எல்லாம் இருக்கு. நான் ஒரு ஹதீஸ் சொல்லிட்டேன். என்ன சொன்னேன்? அந்த காட்டுல கிடந்த மனுஷனை பத்தி சரித்திரம் சொன்னேங்களே. மூசா அலைஹிஸ்ஸலாம் போனாங்க, எடுத்து குளிப்பாட்டுவோம்னு சொன்னாங்க. உம்மத்து மறுத்துச்சு.
அவன் என்ன சொல்றான், உம்மத்து மூசா allah தன்னுடைய வலியிடுல சொன்னான், அது இந்த மையத்தா இருக்காது மூசா, இவன் எங்க ஊருக்காரனாச்சே, இவன் செஞ்ச பாதகங்கள் எங்களுக்கு தெரியுமே, இவனை ஒரு காலம் வலின்னு அது வேற மையத்தா இருக்குன்ட்டான் அவன். நல்லா கேளுங்க allah கிட்ட. allah தாலா allah மூசா அலைஹிஸ்ஸலாம் allah கிட்ட கேட்டாங்க, யா allah நீ வலின்னு சொல்ற, இந்த ஆளுங்க எல்லாம் மறுக்கிறாங்களே, இவரை தானா நீ சொன்னேன். allah சொன்னா இந்த மையத்தை தான் நான் வலின்னு சொல்றேன். அப்ப அவங்க சொன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், இந்த உம்மத்து மறுக்கு தரப்பேன்னாங்க. allah சொன்னா நான் வலி என்று சொன்னதும் உண்மை, உங்களுடைய உம்மத்தினர்களை நான் மாபாவி என்று சொன்னாங்க அது உண்மை. அப்ப யா allah, அப்ப மாபாவியா இருந்தவன் வலியா எப்படி போயிட்டான்? நிமிஷத்துல நிமிஷத்துல எப்படி வலியா போயிட்டான்? அது நீங்க விளங்கிறதுக்காக சொல்றேன். ஏன்னா பேசுறவங்க எல்லாம் வலி வலிண்டா எல்லாரும் என்னென்னமோ நினைச்சிட்டு இருக்கிறான் ஒவ்வொரு மனுஷன். அட வினாடியில விலாயத்தை allah கொடுக்கும். இந்த உட்கார்ந்து இருக்கிற சிங்கக்குட்டி விலாயத்தை கொடுத்து விட்டு ஆறு ஏழு வருஷமாச்சு, அஞ்சாறு வருஷமாச்சு. அது கொடுத்திருக்கிற விலாயத்து எனக்கு தெரியும். allah கிட்ட இருந்து விலாயத்து வாங்கி கொடுத்துருக்கு. கிப்சா ஹாஜிகள்ல ஒருத்தருக்கு விலாயத்து கொடுத்துருக்கு. இன்ஷால்லா ஒருத்தருக்கு ஹிலாஃபத்து கொடுக்க இருக்கிறேன். நீ உனக்கு என்ன விளக்கம் விளங்குச்சுங்களா? ஹாசில் இருக்கலாம்.